வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான மூன்றாவது வேகன்சி அப்டேட் ஹோட்டல் ஃப்ரண்ட் டெஸ்க்குக்கான கிளார்க், ஹோட்டல் வரவேற்பு கிளார்க்குக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. டிராவல் லாட்ஜ் லேத் பிரிட்ஜ் எனப்படுகின்ற நிறுவனத்தில் தான் அல்பர்டாவிலே இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணி நேரத்திற்கு 16 தொடக்கம் $17.65 வரைக்கும் நீங்கள் சலரியாக எதிர்பார்க்கலாம். வாரத்துக்கு 40 மணி நேர வேலை இருக்கின்றது. 2 வேகன்சிகள் இருக்கின்றது நேர்களே. நிறைய நிபந்தனைகள் இருக்கின்றது. அது எல்லாத்தையும் வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்துருங்க. ஸோ பார்த்துவிட்டு உங்களுக்கு இந்த வேலை பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க அப்ளை பண்ணுங்க. நிச்சயமாக இதற்கு வந்து கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை என்று சொன்னாலும் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆகவே நிச்சயமாக அப்ளை பண்ணி பாருங்க. அப்ளை பண்ணுவதற்கான இறுதி தேதி இந்த மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணுங்க. travellodgelethbridgeab@gmail.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். விரிவான விவரங்கள், துல்லியமான தரவுகளை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல காப்பி பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணிடுறதை மறந்துடாதீங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கின்றது. இணைவதற்கு உங்களுடைய கனடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் எந்த காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்படாது. நன்றி.